வணக்கம் மக்களே. கர்நாடகால லஞ்சம் வாங்கின காவல் ஆய்வாளர் லோக் ஆயுக்தா போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்காரு. கையும் களவுமாக சிக்கியிருக்காரு. அந்த வீடியோ காட்சி வெளியாகி இருக்கு. காவல் ஆய்வாளர் ஒருவர் லஞ்சம் வாங்கும் போது அங்கு மறைஞ்சு இருந்த லோக் ஆயுக்தா போலீசார் சுற்றி வளைச்சு கைது பண்ணிருக்காங்க. அப்போ எதுவும் செய்ய முடியாம காவல் ஆய்வாளர் ஆக்ரோஷமா கத்தி கதறிய நிலையில அவர்கிட்ட விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருது.
ಏ, ನಿಮ್ಮ ಸಿಬ್ಬಂದಿ ಕರೀರಿ ಸರ್, ನಿಮ್ಮ ಸಿಬ್ಬಂದಿ ಕರೀರಿ. ವೆಪನ್ ಎಲ್ಲ ಇದೆ.
ಒಂದ್ ನಿಮಿಷ ಇರಿ.
ಹೇಳಿದ್ಯಾ?